நண்பர்களே, இந்த வீடியோவை கேட்கும் இந்த நேரமே உங்க வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தின் கதவு திறக்கப்பட்ட நேரம். ஏனென்றால் உங்க ஆற்றலை யாரோ தூரத்திலிருந்து அமைதியாக கவனித்து வராங்க. அது மனிதன் இல்லை, அது பிரபஞ்சமே. ஆம், நீங்கள் நம்பிக்கை இழந்து போன நாட்களையும், அழுகையை கூட மறைச்சு வச்சுன்னு நினைச்ச அந்த இரவுகளையும், உங்கள் இதயத்திலிருந்து எழுந்த அந்த மௌன கூக்குரலையும் ஒரு சக்தி கேட்டுக்கொண்டிருந்தது. நீங்க உணராமலேயே, நீங்க தனியா இல்ல. உங்க வாழ்க்கையின் எல்லா கட்டத்திலும், நீங்க முடங்கி நின்ன அந்த இடத்திலும், எத்தனை போராட்டம் பண்ணி யாருக்கும் தெரியாம கதறினாலும், ஒரு கணம் கூட உங்களை விட்டு பிரியாம இருந்தது பிரபஞ்சத்தின் கண். நண்பர்களே, நீங்க கவனிக்காம இருக்கலாம், ஆனா பிரபஞ்சம் உங்கள் ஆற்றலை மிஸ் பண்ணாது. நமக்கு தெரியாத நேரத்திலும் அது நம்முடைய அதிர்வுகளை உணரும். நம்மில் தோன்றும் ஒவ்வொரு உணர்வும், ஒவ்வொரு ஆசையும், ஒவ்வொரு காயங்களையும், உள்ளுக்குள் நம் ஆன்மா கதறும் ஒவ்வொரு வினாடியையும் அது பதிவு செய்து கொண்டே இருக்கும். ஒரு நாள் நீங்க சிரிக்கிற போல நடிச்சாலும், உள்ளுக்குள் உடைந்து போன அந்த நொடியை நீங்க மறைக்க முயற்சிச்சாலும் அது மறைக்கப்பட மாட்டது. ஏனென்றால் ஆன்மாவின் குரலை பிரபஞ்சம் தவறவிடாது. நண்பர்களே, ஒவ்வொரு மனித பயணத்திலும் ஒரு தருணம் வரும். அந்த நேரம் நீங்க எவ்வளவு முயற்சி செய்தாலும் எதுவும் சரியாக போகாத மாதிரி இருக்கும். வாழ்க்கை மந்தமாகி நின்று போன மாதிரி இருக்கும். அருவருப்பான அமைதி, ஆழமான தனிமை, சில நேரங்களில் எதற்காக போராடுறோம் என்பதே தெரியாம ஒரு குழப்பம். ஆனா அந்த நேரமே பிரபஞ்சம் உங்கள் ஆன்மாவை பரிசோதிக்கிற தருணம். ஏனென்றால் உங்கள் அடுத்த நிலை, உங்கள் அடுத்த ஆசீர்வாதம், உங்கள் அடுத்த அதிசயம் இந்த சோதனையை கடந்துவிட்டால்தான் உங்களை வந்து அடையும். நீங்க இதை புரியாமல் ஏன் இவ்வளவு பிரச்சனைகள் என்று தலையை எடுத்து வச்சு கேட்கிற நாட்களில் கூட பிரபஞ்சம் உங்களை விட்டு விலகிவிடல. அது அமைதியாக உங்க நடையை பார்த்தது. உங்க இதயத்தில தாங்கி நின்ன அதிர்வுகளை பார்த்தது. நீங்க சொல்லி அர்த்தம் பண்ண முடியாத அந்த வேதனையையே அது உணர்ந்தது. நண்பர்களே, பிரபஞ்சம் கவனிப்பது மனிதர்கள் கவனிக்கும் மாதிரி இல்லை. மனிதர்கள் வெளிப்புறத்தை பார்க்கிறார்கள். ஆனா பிரபஞ்சம் உள்ளது எல்லாத்தையும் பார்க்கும். உள் அதிர்வுகள், உள் குரல், உள் உணர்வு, உள் வலி, உள்ளுக்குள் எங்கோ புதைந்து கிடக்கும் கனவுகள். நாம் சொல்லாமலேயே அது கேட்கும். நாம் காட்டாமலேயே அது உணரும். நீங்க எத்தனை தடவைகள் கைவிடுறதுக்கு முன்னாடி நின்னீங்க? எத்தனை தடவைகள் இது என் கதை இங்கேதான் முடிஞ்சிருச்சு என்று நினைச்சீங்க? எத்தனை நாள் நீங்க கண்ணீருடன் மட்டும் போராடினீங்க? இந்த எல்லாவற்றையும் நீங்க புரியாமலேயே பிரபஞ்சம் உங்களை கவனித்து வந்தது. நண்பர்களே, வாழ்க்கையில் ஒரு உண்மை இருக்கு. தேர்ந்தெடுக்கப்பட்ட மனிதர்களுக்கு பிரபஞ்சம் சுலபமான பாதை கொடுக்காது. அதற்கு பதிலாக அதை உடைக்காத அளவு தள்ளும். ஆனா உடைந்து போகிற அளவுக்கு அல்ல.
ஏன்னா நீங்க உடைந்து போகிறதுக்கு முன்னாடி அது உங்களை பிடிச்சிடும். உங்க கைய புடிச்சு, இன்னும் முடியல, இன்னும் உங்க கதை முடியல, இன்னும் நீ எழ வேண்டும் அப்படிதான் சொல்வது. நீங்க தற்போது உணருற அந்த அமைதியற்ற உணர்வு, அந்த காரணமில்லாம கலங்குற மனசு, அந்த உள்ளுக்குள் ஏதோ பெரிய மாற்றம் நடக்கப் போகுது என்ற தூண்டல், அது உங்கள் வாழ்க்கையை பார்த்திருக்கும் பிரபஞ்சத்தின் ரகசிய சமிக்கை. அது சொல்றது, உன் ஆற்றல் மாறுது, உன் விதி விழிக்குது, நான் உன்னை கவனிக்கிறேன். நீங்க தவறவிட்டவர்களை பற்றி கவலைப்படுறீங்க. ஆனா அவர்களை பிரபஞ்சமே தள்ளி வச்சது உங்கள் அடுத்த நிலைக்கு உகந்தவர்கள் அல்லாததால், உங்கள் ஆற்றலுக்கு பொருத்தமில்லாததால். நீங்க இன்று தனியா நின்னாலும் அது தனிமை அல்ல, அது பிரபஞ்சம் உன்னை கூட்டத்திலிருந்து பிரிக்கிற முதல் சிக்னல். ஏன்னா உயர்ந்து எழும் ஆன்மாவை பிரபஞ்சம் எப்போதும் தனிமையிலிருந்தே உருவாக்கும். நண்பர்களே, உங்க அடுத்த கட்டத்தில் இருக்கும் சக்தியை இப்பவே உணர ஆரம்பிச்சிருப்பீங்க. நீங்க சின்ன விஷயத்துக்கும் காரணமே இல்லாம மனசுல வைப்ரேட் ஆகுறீங்க. அது ஒரு அழைப்பு. பிரபஞ்சம் உங்களிடம் சொல்லும் முதல் வரி, நான் உன்னை கவனிச்சிட்டு இருக்கேன், தயாராகு. இந்த இன்ட்ரோ, இந்த வீடியோ, இந்த வார்த்தைகள் நீங்க இப்ப சொந்தமா கண்டுபிடிச்சது அல்ல. பிரபஞ்சமே உங்களை இங்க கொண்டு வந்தது. இதுவரைக்கும் நடந்த எல்லா சோதனைகளும், எல்லா முடிச்சுகளும், எல்லா கதறல்களும், எல்லா காயங்களும் ஒன்றுமே வீணா போய்விடல. ஏன்னா அது இப்போ உங்க ஆற்றலை உயர்த்துற நேரம், உங்க விதியை திறக்க நேரம், உங்க கதையை மாற்ற நேரம். இது ஆரம்பம் மட்டும்தான். இது பார்ட் ஒன் இன்ட்ரோ. பார்ட் டூவில் பிரபஞ்சம் எப்படி உன்னுடன் பேசுகிறது, அது அனுப்பும் ரகசிய சமிக்கைகள் என்ன, எப்படி உன் ஆற்றல் மாறுகிறது, உன் வாழ்க்கையில் அடுத்ததாக என்ன நடக்கப் போகிறது, இது எல்லாம் மிகப்பெரிய ரகசியம் போல தொடரும். பார்ட் டூவில் தொடரும்.
பார்த்ததற்கு நன்றி. சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.